மதிப்புமிக்க மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஏழு வருடங்களுக்கும் மேலாக நரகவேதனையை விட அதிகமாக கொடுமைகளை அனுபவித்து வருகின்றீர்கள். பல ஜோதிடர்களின் அண்டப்புழுகுகளை நம்பி நம்பி மனம் நொந்திருப்பீர்கள். ஆனால் இன்று வரை விடிவு காலம் மட்டும் இல்லை. கடந்த ஏழு வருடங்களாக பெரும்பான்மையான ஜோதிடச் சேனல்களின் வீடியோக்களில் மகர ராசி பற்றிய வீடியோக்கள்தான் அதிகம். அந்த வீடியோக்களில் மகர ராசி அன்பர்கள் அதை செய்தால் கோடிகளில் புரளாம், இதை செய்தால் அம்பானி ஆகலாம் என்று அண்டப்புழுகு புழுகியிருப்பார்கள். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன என்பது மீளாத்துயரில் இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். மகர ராசியினரின் மீளாத்துயர்களுக்கு உண்மையான காரணத்தை அறியவும் மற்றும் நரக வேதனையிலிருந்து உண்மையிலேயே விடுபட விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. மகர ராசி அன்பர்களே, இந்த வீடியோவில் கூறப்படும் உண்மைகள் உங்கள் மனதை காயப்படுத்தலாம். ஏனென்றால் உண்மைகள் கசக்கத்தான் செய்யும். எனவே உண்மைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கொண்ட அன்பர்கள் மட்டும் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மகரம் சனியின் வீடு என்பதால் மகர ராசியில் பிறந்தவர்கள் நீதி நேர்மை தவறாதவர்கள், ஒழுக்கமானவர்கள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடுள்ளவர்கள் என்றெல்லாம் ஜோதிடர்கள் உங்களுக்கு ஏற்றவாறு புகழ்ந்து உங்களை வைத்து அவர்கள் கல்லா கட்டியிருப்பார்கள். உண்மை என்னவென்றால் நீதி நேர்மையின்றி ஒழுக்கமற்றவர்களாக இருப்பதில் மகர ராசியினரே முதலிடத்தில் உள்ளனர். சந்தர்ப்பம் கிடைத்தால் கடமை கண்ணியம் கட்டுப்பாடெல்லாம் மறந்து பாவங்களை செய்து விடுவார்கள். அதே நேரத்தில் தன் தவறுகளை எளிதில் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். முழு வீடியோ லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது.